நேயர்களே, ஆபத்து நேரும் போது பிறரின் உதவியை நாடாமல் முதலில் நம்மை நாமே தற்காத்து கொள்ள வேண்டும். அதற்காக எதிரிகளின் தாக்குதலிலிருந்து நம்மை காத்துக்கொள்ளும் சில தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்வது மிக மிக அவசியமாகும். வீட்டில் இருந்தபடியே தற்காப்பு கலையை கற்றுக்கொள்ள உங்களுக்கு உதவுகிறது காக்கும் கலையே வா பகுதி. இன்று தடுத்து தாக்கும் முறை பற்றி விளக்குகிறார் கராத்தே நிபுணர் கோதண்டன்.
சத்தியம் நேயர்களுக்கு காலை வணக்கம். நாம் தற்போது தடுப்பே தாக்குதல், தடுத்து தாக்குதல் இதை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று தடுத்து தாக்குவது எப்படி என்பதை பார்ப்போம். அதை கோவுக்கே அண்ட் ஷோத்தேவுக்கே நான் ஏற்கனவே கூறியவாறு இது ஒரு அட்வான்ஸ் பிளாக். இந்த அட்வான்ஸ் பிளாக்கை பயன்படுத்தி எதிரியை எப்படி வீழ்த்துவது? நேற்று வேறு விதமான வீழ்த்தலை பார்த்தோம். இன்று வேறு விதமான வீழ்த்தலை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னர் கத்தா என்று சொல்லக்கூடிய ஃபார்முலா, அதில் பீனா நீடான் என்ற கத்தாவை தற்போது பார்ப்போம். டான் ரைட் யாய்க் கத்தா கமைக் அமிக். நீங்கள் பீனா நீடா என்ற கத்தாவை பார்த்தீர்கள். ஒவ்வொரு கத்தாவிலும் பொக்கிஷங்கள் அடங்கியுள்ளன. அந்த பொக்கிஷங்கள் வழியாக அந்த பிளாக்கை நான் எடுத்து இப்பொழுது தடுத்து தாக்குவது என்பதை பார்க்கிறோம். இன்று இப்பொழுது பார்க்க போவது கோவுக்கே, அதை தடுத்து சோத்தேவுக்கே எப்படி என்பதை இப்போ பார்ப்போம். ஹோஸ் ஃப்ளக் ஃபார்வேர்ட் சீக் பாருங்கள். 1 ஷூத்தேவுக்கே. இந்த ஷூத்தேவுக்கேவே அப்படியே பாருங்கள், கோவுக்கேல் அடிக்கிறேன். ஓகே, அகைன் மறுபடியும் 1 1 2 தென் 4. ஐயோ, மறுபடியும் வேகமாக செய்வோம். சீ இப்போது நீங்கள் பார்த்த கோவுக்கே அண்ட் ஷூத்தோவுக்கே இரண்டு பிளாக்கையும் கொண்டு இரண்டு தாக்குதல் நடத்தினேன். அதாவது பிளாக்கை கொண்டு பிளாக் பண்ணி தாக்கலாம். ஆனால் நான் இரண்டு பிளாக்குகளையுமே தாக்குதலாக கொண்டு இதை செய்தேன். ஸோ இதை யாரும் தனியாக வீட்டில் பயிற்சி செய்து விடாதீர்கள். மிகவும் ஆபத்தான அபாயகரமானதும் கூட. மீண்டும் நாளை இன்னொரு கோவுக்கே உடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.